இன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு வரல, கேடியோட வீட்டில் இருக்கிற கெட்டப் பார்த்தீங்கன்னா இதுதான் அவனோட கெட்டப்பு.
எங்கள் வீட்டுக்கு வந்துருக்கோம். எங்கள் வீட்டுக்கு தான் வந்துருக்கோம்.
சரி வாங்க, உள்ள யார் யாரெல்லாம் இருக்காங்க.
பஞ்சு முட்டாய் சீல கட்டி பட்டு வண்ண லுக்க போட்டு அடி பஞ்சு முட்டாய் சீல கட்டி.
எந்த ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியும் நாங்கள் நல்லா சாப்பிட்டுப்போம்.
அவன் ஆளும் ஆறடி, வைக்கிற ஆப்பும் ஆறு.
ஹாய் கைஸ், நம்ம எல்லாரும் வந்து இப்போ ஒரு கேம் விளையாட போறோம்.
ஏய், நல்லா சர்க்கஸ் பண்ற மேன் நீ.
என்னையா கூட்ட கழுதுகளை செத்து போச்சா? ஓ, குரலி வித்தையா?
என்ன கேம்னு பார்த்தீங்கன்னா, இந்த தட்டு ஃபுல்லாக வந்து காராச்சேவ் இருக்கு. இப்போ வந்து ஆர்ஆர்ஓட ஃபர்ஸ்ட் டாஸ்க் மூணு பேர்ல யார் ஃபர்ஸ்ட் ஆட போறான்றது சாப்பிட்டு போட்டு பார்ப்போம். வாடா கேடி. சா ஏ சா பூ த்ரிச். வா, இப்போ வந்து நீ வந்து ஒரு சப்பா நீ எதுவும்
இந்த மாதிரி போடுறவங்க.
சா பூ த்ரிச்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
அவன் தான் ஃபர்ஸ்ட் இப்போ கேடி சொல்றதை வந்து செய்வான். ஏன்னா அவங்க
அஞ்சு வாட்டி அந்த அஞ்சு எடுத்து உள்ள அஞ்சு, இந்த அஞ்சு வந்து அப்படியே வாயில் அஞ்சு.
ஒன்னு ரெண்டு சரியா என்ன தெரியுமா?
ஒண்ணு போயிருச்சு,
மூணு வாட்டி நீ போடணும்.
ரெண்டு போயிருச்சு,
மூணுமே போட்டு போட்டு
மூணு போயிருச்சு.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
ரொம்ப அதனால
மூணு போடல, அதனால கேடி நீ சொல்லு அவனுக்கு dare, அவன் dare பண்ணுவான்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
dare சொல்றா, அவனுக்கு என்ன dare?
So நீ தோத்துட்டனால உன்னோட செருப்பு, உன்னோட செருப்போ யார் செருப்போ எடுத்துட்டு இது விளக்கு மாதிரி வச்சுக்கோ. இப்படி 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 வச்சுக்கோ விளக்கு மாதிரி.
ஆடி வந்தே ஆடி வந்தே
இதே அவங்க எங்களை மூணு வாட்டி சுற்றி வா போ.
அல்ல போனா பாட்டா போடுறா.
நதுதானா திரணனா நதுதானா தன திரணனா திரணா.
சபாஸ் மாமா, சபாஸ்.
இப்போ என்னோட டர்ன் தான்.
ஜெயம்நாத் வந்து தீபக்குக்கு சொல்லுவான்.
தீபக், உங்களுக்கு பெருசா வேணுமா சின்னதா?
அமுக்கு டுமுகள் அமால் டுமால். அமுக்கு டுமுகள் அமால் டுமால்.